அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்களை தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு poruthuga காண இருக்கின்றோம். முழுக்க முழுக்க இலக்கணம் தொடர்பான கருத்துக்களை poruthuga என்னும் தலைப்பில் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல் வினா, முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை. இந்த பக்கம் தொடைப்பொருள் வேற்றுமை, கருவி பொருள் வேற்றுமை, செயப்படு பொருள் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை. நம்ம பார்த்திருக்கோம். வேற்றுமை என்பது மொத்தம் எட்டு வகைப்படும். அதில் முதலாவது வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. ஒவ்வொரு வேற்றுமைக்கும் பெயர்கள் உண்டு. அது என்னென்ன அப்படிங்கிறது தான் இங்க கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம பொருத்துவோம். முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை செயப்படு பொருள் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை கருவி பொருள் வேற்றுமை, அடுத்து நான்காம் வேற்றுமை தொடைப்பொருள் வேற்றுமை. சரிங்களா? அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க. சரிங்களா? இனி அடுத்த வினா, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இந்த பக்கம் நீங்கள் வேற்றுமை, உடைமை வேற்றுமை, இட வேற்றுமை, விழி வேற்றுமை. விழி என்றால் அழைத்தல் என்று பொருள். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். ஐந்தாம் வேற்றுமை நீங்கள் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை உடைமை வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை இட வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை. சரிங்களா? அப்ப விடையானது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நேர் நேராகவே அமைகின்றன. எனவே விடையானது டி. சரிங்களா? இப்ப அடுத்த வினா மிக முக்கியமான வினாப்பா, அகத்திணை புறத்திணை. தொல்காப்பியர் வந்து திணைகளை அவர் புறத்திணைகள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஏழாக வகுக்கின்றார். ஆனால் புறப்புறை வெண்பாமாலை ஆசிரியர் ஐயனார் இதனால் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாக வகுக்கிறார். அப்ப சில திணைகள் பார்த்தோம்னா இந்த அகத்திணைக்கு இது புறத்திணை என்று தொல்காப்பியர் வகுத்தார். அதுதான் இங்க வினாவாக கேட்கப்பட்டிருக்கின்றது. அகத்திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இந்த பக்கம் உழிஞை, தும்பை, வெட்சி, வஞ்சி. இப்ப நம்ம விடையினை பார்ப்போம். குறிஞ்சி வெட்சி, அடுத்து முல்லை வஞ்சி, அடுத்ததாக மருதம் உழிஞை, அடுத்து நெய்தல் தும்பை. சரிங்களா? அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா?
அடுத்த வினாங்கப்ப, குறளடி, அளவடி, சிந்தடி, நெடிலடி. அதாவது எத்தனை சீர்களால் ஆனவை, இவற்றுக்குரிய பெயர்கள் என்னென்ன? இந்த பக்கம் மூன்று சீர்கள், ஐந்து சீர்கள், நான்கு சீர்கள், இரண்டு சீர்கள். இப்ப விடையினை பொறுத்தோம். குறளடி என்பது இரண்டு சீர்களால் ஆனது. அடுத்து அளவடி என்பது நான்கு சீர்களால் ஆனது. சிந்தடி என்பது மூன்று சீர்களால் ஆனது. நெடிலடி என்பது ஐந்து சீர்களால் ஆனது. சரிங்களா? அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கும் இப்ப. சரிங்களா? இப்ப அடுத்ததாக முதலில் அளவெடுப்பது, அந்தம் முதலாக தொடுப்பது, அடி முழுவதும் வந்த சொல்லே வருவது, மோனை முதலாக எந்த தொடையும் அமையாமல் வருவது. எல்லாமே தொடையினுடைய இலக்கணம். அதுக்குரிய பெயர்கள் அந்தாதி, அளபடை, செந்தொடை, இரட்டை. சரிங்களா? இப்ப விடை முதலில் அளவெடுப்பது, அது அளபடை. அந்தம் முதலாக தொடுப்பது அந்தாதி, அந்தம் குட்டல் ஆதி அந்தாதி இல்லைங்களா? அடுத்து அடி முழுவதும் வந்த சொல்லே வருவது இரட்டை. மோனை முதலாக எந்த தொடையும் அமையாமல் வருவது செந்தொடை. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினா, குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, பஃறொடை வெண்பா. அதாவது வெண்பாவுடைய வகைகள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பக்கம் என்ன கொடுத்திருக்கின்றார்கள்? நான்கடிகள், நான்கடிகளுக்கு மேல், மூன்றடிகள், இரண்டடிகள். அவற்றை பயின்று வருகின்ற அடிகள் என்னென்ன? இப்ப குறள் வெண்பா இரண்டு அடிகள். அடுத்து சிந்தியல் வெண்பா மூன்று அடிகள், நேரிசை வெண்பா நான்கு அடிகள், பஃறொடை வெண்பா நான்கு அடிகளுக்கும் மேல். அப்ப விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. அடுத்த விடாங்கப்பா, உழபுல வஞ்சி, மழபுல வஞ்சி, தொட்ட காஞ்சி, மகட்பார் காஞ்சி. இந்த பக்கம் மகளை மகளை விரும்பிய மன்னனுடன் பகைத்தல், புண்பட்ட வீரனை பேய் தொடுதல், பகை நாட்டை கொள்ளையிடுதல், பகை நாட்டை தீயிற்கு இரையாக்குதல். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது வஞ்சி காஞ்சி கா காஞ்சியினுடைய துறைகள். ஆக இந்த இரண்டு இரண்டு துறைகளாக கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப இப்ப விடையினை நாம் காண்போம். உழபல வஞ்சி, அது பார்த்தீங்கன்னாக்கும் பகை நாட்டை தீயிற்கு இரையாக்குதல். மழப்புல வஞ்சி பகை நாட்டை கொள்ளையிடுதல். தொட்டக்காஞ்சி புண்பட்ட வீரனை பேய் தொடுவது. அடுத்து மகட்பார் காஞ்சி மகளை விரும்பிய மன்னனிடம் பகைத்தல், அது நான்காவது இ. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினா, கார்காலம், புதிர்காலம், முன்பனி காலம், இளவேநீர் காலம். இந்த பக்கம் ஐப்பசி கார்த்திகை, ஆவணி புரட்டாசி, மார்கழி தை, சித்திரை வைகாசி. அதாவது பொழுதுகளை இரண்டு வகையாக பிரிப்போம்.
பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு. பெரும்பொழுது அப்படிங்கிற போது ஒரு ஆண்டினுடைய உட்பிரிவு அப்படின்ட்டு. அப்ப ஒரு ஆண்டினுடைய உட்பிரிவுனா பன்னிரெண்டு மாதங்களை ஆறாக பகுக்கும் பொழுது ஒவ்வொரு பிரிவிற்கும் இரண்டு மாதங்கள் வரும். அதுதான் இங்கே வினாவாக கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்ப கார்காலம் ஆவணி புரட்டாசி, கூதிர் காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, அடுத்து இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி. சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு ஒன்று மூன்று நான்கு என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினா, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். இந்த பக்கம் திருமால், சேயோன், வருணன், இந்திரன். அதாவது ஒவ்வொரு நிலத்துக்குரிய தெய்வம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிஞ்சிக்குரிய தெய்வம் இப்ப விடை பார்ப்போம். குறிஞ்சிக்குரிய தெய்வம் சேயோன், அதாவது முருகன். முல்லைக்குரிய கடவுள் திருமால், மருதத்திற்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன். அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினா, குறிஞ்சி முல்லை மருதம் பாலை நெய்தல். இந்த பக்கம் கடற்காகம், புறா பருந்து, காட்டுக்கோழி, கிளி, மயில். இப்போ ஒவ்வொரு நிலத்துக்குரிய பறவைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது குறிஞ்சிக்குரிய பறவை கிளி, மயில், முல்லை காட்டுக்கோழி, பாலை புறா பருந்து, நெய்தல் கடல் காகம். சரிங்களா? அப்ப விடை நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. அடுத்ததாக குறிஞ்சி முல்லை நெய்தல் பாலை. இந்த பக்கம் குறும்பு, பாக்கம், பட்டினம், பாடி, சிறுகுடி. இது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த நிலத்துக்குரிய ஊரின் பெயர்கள். அப்படி சிறுகுடி என்பது அதனுடைய ஊர் பகுதி. அடுத்து முல்லை என்பது பாடி என்று அழைக்கப்பெறும். அடுத்தது நெய்தல் என்பது கடல் சார்ந்த பகுதி, அதனால் பாக்கம், பட்டினம். அது ஆமா, இது என்னங்கம்மா பாக்கம் பட்டினம்? அதாவது அந்த காலத்துல என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும் பட்டினம் பாக்கம்ன்ற ஒரு சான்று நம்ம இலக்கியத்துல நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர்கள் இலக்கண நூலார் எப்படி வரையறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம், கடலுக்கு இந்த பக்கம், அதாவது அகம்புறம், அதாவது உள் எல்லை வெளி எல்லைன்னு அர்த்தம். அந்த உள் எல்லை இந்த பக்கம் இருக்கின்ற ஊர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கும், அதாவது கடலுக்கு இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கும் பட்டினம் என்று அழைப்பார்கள். கடலுக்கு அந்த பக்கம் இருப்பதை பாக்கம் என்று அழைப்பார்கள். அதை வந்து நம்ம இலக்கியத்துல இருந்து பட்டினம் பாக்கம் பட்டினம் பாக்கம் என்று நாம் பார்த்திருக்கோம். பொத்தாம் பொதுவாக நெய்தலுக்குரிய ஊரின் பெயர் பட்டினம் பாக்கம் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கின்றோம். இதுதான் சின்ன வேறுபாடு, அதுதான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? அடுத்து பாலைக்குரிய ஊரின் பெயர் குறும்பு. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. அடுத்ததாக குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். இந்த பக்கம் பார்த்தோம்னா கொன்றை, குருத்தம், குருந்தம் சொல்லுவாங்க, குருத்தம் பூன்னு சொல்லுவாங்க, வேங்கை, தாழம்பு, தாமரை. இப்ப விடையினை பொருத்துவோம். குறிஞ்சி பார்த்தீங்கன்னா வேங்கை பூ. அடுத்து முல்லை, கொன்றை, குருத்தம்பூ அல்லது குருந்தம்பூன்னு சொல்லி சொல்லுவாங்க அது. அடுத்து மருதம், தாமரை. அடுத்ததாக நெய்தல், தாழம்பூ. சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது.
சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ ஒவ்வொன்றிற்குரிய உணவு வகைகள் இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். செந்நெல், மலைநெல், மூங்கில் அரிசி, திணை அரிசி. அடுத்து பார்த்தீங்கன்னா வழிப்பறி பொருள் உப்பும் மீனும். சரிங்களா? இப்போ உணவு வகை என்னன்னா குறிஞ்சி மலைநெல், மூங்கில் அரிசி, திணை அரிசி. சரிங்களா? அடுத்து முல்லை என்னும் பொழுது செந்நெல், அது இரண்டாவது. அடுத்ததாக நெய்தல், நெய்தல்னா கடல், எனவே உப்பும் மீனும் விற்ற பொருள். அடுத்து பாலை வழிப்பறி பொருள். அப்ப இங்க விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இந்த பக்கம் குறவை கூத்தாடல், ஆவினம் மேய்த்தல், வெறியாடல், கடல், களை நீராடல். அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு விற்றல், மீன் பிடித்தல். இங்க களை பறித்தல். சரிங்களா? இப்ப ஒவ்வொன்றிற்கான தொழில் கொடுத்திருக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? அதன்படி பார்க்கும்போது குறிஞ்சி ஆடல், கடல், களை நீராடல் அது. அடுத்து முல்லை, அது பார்த்தீங்கன்னாக்கும் குறவை கூத்தாடல், ஆவினம் மேய்த்தல். அடுத்ததாக மருதம், களை பறித்தல், வயல் தானே அதனால. அடுத்ததாக நெய்தல், உப்பு விற்றல், மீன் பிடித்தல். அப்ப விடையானது இங்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. அடுத்ததாக மென்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். அதாவது குற்றியலுகரத்தினுடைய வகைகள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பக்கம் உறங்கி, கொஞ்சு, கரும்பு, மொக்கு, கச்சு, பட்டு, படகு, தராசு ஒன்பது, எஃகு, அஃது. அப்ப அதற்குரிய சான்றுகளை அதற்குரிய சான்றுகளை இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப பார்ப்போம். மென்தொடர் குற்றியலுகரம் உறங்கி, கொஞ்சு, கரும்பு. அம்மா எப்படிங்கம்மா? அதாவது இந்த குஜுரு துபுருன்ற எழுத்துக்கு முன்னால முடிகின்ற எழுத்து என்ன வகை என்று பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் குற்றியலுகரத்தின் வகையானது அமையும். சரிங்களா? அதன்படி பார்க்கும் பொழுது இங்க வந்து இந்த கு குச்சுரு துபுருக்கு முன்னால இங்கு மெல்லின எழுத்துக்கள் இருக்கின்றன. எனவே இது மென்தொடர் குற்றியலுகரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மெல்லின எழுத்தை தொடர்ந்து ஊர்ந்து வந்த உகரம்னு அர்த்தம். வன்தொடர் குற்றியலுகரம் மொக்கு, கச்சு, பட்டு. உயிர்த்தொடர் குற்றியலுகரம் படகு, தராசு ஒன்பது. ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் எஃகு, அஃது. சரிங்களா? அப்ப விடையானது நேராகவே அமைந்திருக்கின்றது இல்லைங்களா? எனவே ஒன்று இரண்டு மூன்று நான்கு இங்க இருக்குங்க இப்ப விடை. சரிங்களா? இதே மாதிரியான பொருத்துக என்கின்ற பகுதியான வினாக்கள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.